Hi friends, welcome to Thangam Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சம்மரான குளு குளுன்னு குடிக்கிற மாதிரி ஒரு சம்மர் ட்ரிங்க் பார்க்கலாமா? அதுக்கு சம்மரில் கிடைக்கக்கூடிய மாம்பழமும் நொங்கு வச்சு தான் இந்த ரெசிபி பண்ண போகிறோம். வாங்க இது எப்படி பண்ணுறேன்னு வீடியோக்குள்ளவே பார்த்துடலாமா? நான் இன்றைக்கி ஒரு மாம்பழமும் மூணு நொங்கு ஸ்லைஸும் எடுத்திருக்கேன். நொங்கு ஸ்லைஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு மாம்பழத்தை மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி உள்ளே இருக்க பல்ப்பை மட்டும் நம்ம இப்போ எடுத்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு இந்த பல்ப்பை வந்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மேங்கோ பல்ப்பை மட்டும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நான் ஒரு மூணு நொங்கு வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பத்து முந்திரி தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதையும் தனியாக வச்சுக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச முந்திரியும் நொங்கையும் ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்ச மேங்கோ பியூரி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் ஊற வச்ச சப்சா சீட்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி ஊற வச்ச பாதாம் பிசின் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்வீட்னஸ் தேவையான அளவுக்கு கண்டென்ஸ் மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்கள்கிட்ட கண்டென்ஸ் மில்க் இல்லைன்னா நீங்கள் சுகர் கூட முந்திரியோட போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு திக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் பால் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம கிளாஸுக்கு மாற்றிடலாம். கண்டிப்பாக ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் லைட்டாக வந்துட்டு கிளாஸில் வந்துட்டு ரோஸ் சிரப் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஊற்றிக்கோங்க, இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இப்போ மேலே வந்துட்டு நான் கட் பண்ண நொங்கு ஆட் பண்ணிக்கிறேன். கட் பண்ண மேங்கோ, கொஞ்சமாக பாதாம் பிசின் ஆட் பண்ணிக்கிறேன்.
சூப்பரான ஒரு சம்மர் ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திக்கலாம். Bye, thank you.